குடும்பத்துக்காக தான் ஆண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்க. குடும்பத்துக்காக தான் ஆண்கள் எல்லாமே செய்கிறாங்க. அந்த அளவு குடும்பத்துக்காக உழைக்கிற ஆண்களை நம்ம நீ என்ன குடும்பத்துக்காக செஞ்ச அப்படின்னு கேட்டா அந்த ஒரு வார்த்தை போதுங்க, ஆண்களுடைய தியாகத்தை உயிரோடு குழி தோண்டி புதைக்கிறதுக்கு சமம். என்னைக்குமே குடும்பத்துக்காக நீ என்ன செஞ்சேன்னு ஆண்களை கேட்காதீங்க. ஏன்னா ஆண்கள் ரொம்ப பாவம், குடும்பத்துக்காக தான் அவங்க பாடுபடுறாங்களே.
என்ன ஹேம்ஸ், என்ன தனியாக புலம்பிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
சும்மா உங்களை பத்தி தான் மாமா பேசிட்டு இருந்தேன்.
ஏன் என்னாச்சு?
என்னாச்சு? ஒன்றும் இல்லை, உண்மையா பேசிட்டு இருந்தா.
உண்மையை பேசிட்டு இருந்தியா?
ம்.
என்னடி பாஷா படம் டைலாக் எல்லாம் விட்டுட்டு இருக்க?
நிஜமா ஒரு உண்மையை தான் மாமா பேசினேன்.
ஆ, அப்படியா? என்ன என்ன பேசுன?
ஆண்களுடைய கஷ்டப்படுற நிலைமையை பத்தி பேசினேன் மாமா.
ஓ, ஆண்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றத பேசுனியா?
ஆமா.
ஓ, சரி சரி. ஆண்களை பற்றி கரெக்டாக சொல்லியிருக்குல்ல?
சொல்லியிருக்கேன் மாமா, கரெக்டா சொல்லியிருக்கேன்.
ஓகே. ஆனால் ஆண்களை பற்றி சொல்லணும்னா ஆஞ்சநேயர் வால் மாதிரி போயிட்டே இருக்கும்.
ம். ம். ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஆமா.
குடும்பத்துக்காக போராடுவாங்க.
ம்.
குடும்பத்துக்காக மட்டும்தான் அவங்க வாழ்க்கையிலே குடும்பம் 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 குடும்பம், அவங்களே மறந்துடுவாங்க.
மட்டும்தான் போடாருவாங்க. ம்.
அதேமாரி தான் பெண்களும். பெண்களும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சலிச்சவங்களே கிடையாது. ஓகேவா? இப்போ நான் வந்து குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன், நீ எதுக்காக கஷ்டப்படுற?
நானும் குடும்பத்துக்காக தான்.
குடும்பத்துக்காக தான் கஷ்டப்படுறேன். எல்லா பெண்களும் அப்படி தான் இருப்பாங்க. இப்போ நீ மட்டும் அப்படி தான் இருக்குன்னுலாம் கிடையாது, எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. இப்போ நான் மட்டும்தான் வந்து குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன்னு கிடையாது, எல்லாருமே குடும்பத்துக்காக தான் கஷ்டப்படுவாங்க.
ம். ம். சரி.
அதனால் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க என்றைக்குமே விட்டு தராமல் சும்மா குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும்.
ம். ம். ஆமா.
அதுதான் வாழ்க்கை.
ம்.
என்றைக்குமே வாழும்பொழுது மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கணும், நம்மளும் உதவியாக இருக்கணும், நான் சந்தோஷப்படுத்தணும் மற்றவங்களையும்.
நமக்கும் உதவியா இருக்கணும். ம்.
அப்படி இருந்தால் தான் அது வாழ்க்கை.
சரிங்க மாமா.
சரியா?
ஓகே மாமா.
நான் போயிட்டு டீ சாப்பிட்றியா?
ஆ. ம்.
நான் போயிட்டு உனக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
சரிங்க மாமா.
ஆ, சர்க்கரை தூக்கலாம் கம்மியா?
தூக்கலாம்.
தூக்கலாவே வா. சரி வரேன்.
ஆ.
சுகர் இல்லைல்ல?
இல்ல மாமா.
சுகர் இருந்தால் சொல்லிவிடு, நான் வேற சர்க்கரை தூக்கலாக போட்டுற போகிறேன்.
பரவால்ல. சுகர் கம்மியா தான் இருக்கு.
சரி சரி, வரட்டா? நான் போயிட்டு போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
சரி. சரி, ஓகே.